தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அரசியலமைப்பு சட்டத்திற்கு மரியாதை அளிக்காமல் தொடர்ந்து தவறு இழைத்து வருவதாக திமுக தலைமை சட்ட ஆலோசகர் வில்சன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதால் அவரை மீண்டும் அமைச்சராக நியமிக்க கோரி ஆளுநருக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் உச்சநீதிமன்றம் தீர்ப்பினை நிறுத்திதான் வைத்துள்ளதே தவிர ரத்து செய்யவில்லை என்று ஆளுநர் அளித்துள்ள விளக்கம் அபத்தமானது என்பதுடன் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயல் என்றும் வில்சன் தெரிவித்துள்ளார். ஒருவர் அறநெறிப்படியோ பிற அடிப்படையிலோ அமைச்சராக தொடரலாமா வேண்டாமா என்பதை ஆளுநர் முடிவு செய்ய இயலாது என்பதும் முழுக்க முழுக்க முதலமைச்சரின் வெறுப்புரிமைக்குட்பட்டது என்றும் கூறியுள்ள வில்சன், அமைச்சராக நியமிக்கப்படுபவரின் தகுதிப்பாடு குறித்த முதலமைச்சரின் மதிப்பீட்டை ஆளுநர் கேள்வி எழுப்ப முடியாது என்பதை பல்வேறு தீர்ப்புகளில் உச்சநீதிமன்றம் தெளிவாக்கியுள்ளது என்றும் கூறியுள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறி நடக்கவும் அரசியலமைப்பு முறைகளை களங்கப்படுத்தவும் தலைப்பட்ட ஆளுநர் தாம் வகிக்கும் பதவியில் நீடிப்பதற்கான தகுதியை இழந்துவிட்டார் என்று திமுக தலைமை சட்ட ஆலோசகர் வில்சன் தெரிவித்துள்ளார்.